இந்த இடத்துல அமானுஷ்யம் இருக்கு, தானா எரியுது பாரு. விஜயால ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்.
இங்க ஏதாவது எங்களுக்கு லைவா செஞ்சு காட்ட முடியும்?
என்ன என்ன டெஸ்ட் பண்றீங்களா இல்ல ஆசைப்பட்டு கேட்குறீங்களா? எனக்கு அது மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல தெரிஞ்சுக்கலாம், டெஸ்ட் பண்ணலாம். இல்ல இல்ல தெ- தெரிஞ்சுக்கலாம், இவர் பண்றாரு இந்த மாதிரி அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, எதுவுமே இல்லை, என் கையிலையும் ஒண்ணும் இல்லை.
காலையில பா பாதத்துல வச்சா அது அந்த பவர்ல எரியுமா?
அதுதான் இங்க இங்க கடவுள் இருக்குதுன்றது இதுதான் பவர்.
இப்ப வந்து நீங்க கற்பூரம் வச்சு எரிஞ்சுது, இப்ப நான் வந்து இந்த கற்பூரத்தை அங்க வச்சா எரியுமா?
ம், வச்சு பாருங்க. நான் சொல்றதை மட்டும்தான் இந்த இடத்துல கேட்போம். நான் என்ன வச்சு பாருங்க, அதை நான் ஏன் சொல்லணும்?
இப்ப நான் வச்சா எரியுமா எரியாது?
எங்க வேணா வைங்க, எங்க வேணா வைங்க, வைங்க, எங்க வேணா வைங்க, நடுவுலயே வைங்க, மேல வைங்க, எங்க வேணா வைங்க, எரியாது.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு இங்க கால். அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் கொல்லிமலை சித்தரின் அருள் பெற்ற கோபி சித்தர் அவர்கள். இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கே ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்ததுக்கான ஒரு ஃபீல் வந்து இங்க இருந்துகிட்டே இருக்கு. அவர்கிட்ட கேட்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து கேட்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம். இப்போ வந்து கருங்குட்டியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்க வரவங்களுக்குலாம் வந்து பண்றதாகவும், இந்த கருங்குட்டியை வந்து அவங்க கேட்கறதா இந்த கருங்குட்டி வந்து பண்றதாகவும் நான் கேள்விப்பட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா.
இங்க ஏ- என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இங்க உள்ள வரும்போதே எனக்கு ஒரு ஒரு பதட்டம் வந்துச்சு. கண்டிப்பா இந்த இந்த இடத்த பார்க்கும்போது இங்க மண்டை ஓடு வச்சிருக்கீங்க, அங்க ஒன்று மேல ஒன்று அதே கருப்பு கலர் ஏதோ ஒன்று இருக்கு, இங்க ஒன்று பக்கத்துல வச்சிருக்கீங்க என்று பின் அதான் இங்க இந்த இடத்துல நான் உட்கார்ந்ததுல இருந்தே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு.
பின்னாடி கூட ஒண்ணு இல்லை.
ஸோ அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்துக்கு வந்தா ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பிரச்சனை பாதிக்கப்பட்டவங்க தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் நம்மளை தேடி வராங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையே கிடப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போனாலும் டாக்டர் செக் பண்ணுவார், ஒன்றுமே இல்லை, எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இவர் இவரோட பிரச்சனை இவருக்கு தான் தெரியும். அதாவது தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் அவஸ்தைப்படுறது இவருக்கு தான் தெரியும். இப்போ டெஸ்ட் பண்ணால் ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. அப்போ நம்ம கிட்ட வரும்போது தான் இன்னார் உங்களுக்கு வந்து இந்த வேலை செஞ்சு வச்சிருக்காங்க, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது ஐயோ அவரா, என் கூடயே தான் சார் இருந்தார், என் கூடயே தான் ஐயா இருந்தார், எப்படி அவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ கூடி உறவாடி கெடுக்கிறவன் தான் துரோகி. துரோகிங்க தான் நமக்கு வந்து ஒரு நேருக்கு நேரம் அடிக்க முடியாமல் ஒரு செய்வனை செஞ்சு நம்மளை படுக்க வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை காப்பாற்றுறதுக்கும் நம்ம வந்து இவங்களை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்க, நான் உங்களை திருப்பி அடிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஐயா என்னை வந்து இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு, என்னை அடிச்சிட்டாரு, என் குடும்பத்தையே படுக்க வச்சிட்டாரு, இன்னைக்கு நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து காரணம் இன்னார் தான் ஐயா, எனக்கு அவங்கள என்னால் அடிக்க முடியாது, எனக்கு நீங்கள் வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இது கொடுங்க, தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம இவங்களை அனுப்பி அவங்களுக்கு தேவையான பிரச்சனை என்னன்னா, இப்போ நீங்கள் நல்லா நடந்து வந்துக்கிட்டே இருப்பீங்க, டப்புன்னு தலையில் வந்து தட்டும். அப்போ யார் அது அப்படின்னு சொல்லி தூங்கும்போது காதுகிட்ட வந்து பேசும். இந்த ஆமா இந்த நம்ம நல்லா இருக்கும்போது பொய்ய இந்த வண்டு காது உள்ள கத்துனா எவ்வளோ டென்ஷன் ஆகும், அதை விட பயங்கரமா டென்ஷன் கொடுக்கும்.
இதோ இதை அனுப்பி அவங்கள வந்து தொந்தரவு பண்ண வைப்பீங்க இல்லை?
ஆமா ஆமா
அந்த மாதிரி யாராவது சொல்லி நீங்க அனுப்பியிருக்கீங்களா?
நிறைய பேருக்கு பண்ணிக்கிட்டு தான் சார். இப்போ நம்ம ஸ்பெஷலாக இந்த கருங்குட்டி ஏவல் தான், கருங்குட்டி ஏவல் வச்சுதான் நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் கருங்குட்டி ஏவலா? இதுதான் கருங்குட்டி ஏவலா?
இது ஒரு இது ஒரு கருங்குட்டி, அது ஒரு கருங்குட்டி, இது ஒரு செல்லக்குட்டி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம நண்பர்கள் நம்ம சொல்றதை கேட்கக்கூடியவங்க. ஸோ இதெல்லாம் அனுப்பி தான் இன்னைக்கு வந்து ஒரு சிலரை பிரச்சனை வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கோம், ஒரு சிலருக்கு பிரச்சனை கொடுக்கும்.
இப்போ அந்த பிரச்சனை கொடுக்குறது, அதாவது நீங்க பிரச்சனையில காப்பாற்றும் அப்படின்னு சொல்றீங்க. பிரச்சனை என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுக்க இன்னும் எக்ஸ்ட்ரீமா போகணும் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு விஷயம் பண்றீங்க, ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க எனக்கு வந்து இந்த எதிரி வந்து என்ன ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு, இவருக்கு வந்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா, நீங்க எக்ஸ்ட்ரீமா இது வரைக்கும் பண்ணது என்ன பண்ணிருக்கீங்க?
அதாவது படுத்த படுக்கையா ஆக்கியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அதுவே வந்து ஒரு ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணும்.
என்ன பண்ணுவீங்க?
வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டேரிங் திருப்பி விடுவோம்.
ஸ்டேரிங்கை திருப்பி விடுவாங்க.
ஆமாம், அப்புறம் வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு தலையில அடிச்சு அடிச்சா திரும்பி பார்ப்பாங்கல்ல, அப்போ வண்டியோட கீழே விடுவாங்க. அந்த மாதிரி ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணும். ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை மூட்டி விடுவோம். ஸோ இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியே இல்லாமல் அப்படி பண்ணும்.
நீங்க சொல்றதெல்லாம் இது கேட்கும்.
ஸோ அந்த ஆமாம், என்ன சொன்னாலும் நீங்கள் சொன்னால் எப்படி சார் கேட்கும்?
இப்போ நான் சொன்னா நான் கேட்குமா? இல்லை, நானும் உங்க
நான் சொல்கிறது தான் கேட்கும். நான் தானே அதை பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன், நீங்கள் சொன்னால் கேட்காது.
இப்போ இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி இதை பார்த்தீங்க? அதாவது எப்படி நீங்க கொண்டு வந்தீங்க? நீங்க நீங்க சொல்றதை மட்டும் கேட்கும் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க சொல்றதெல்லாம் இப்போ நாங்க வந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க அதுகிட்ட சொன்னா கேட்காதா?
ஏன் இதுக்காக இதுக்காக நாங்கள் இதை இதை பழக்கப்படுத்தி இந்த இந்த முறைக்குள்ளே நாங்கள் வர்றதுக்கு வந்து நிறைய இழந்திருக்கோம். எங்கள் சந்தோஷம், தூக்கம், எங்களோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு இதுக்காக நாங்கள் வந்து அர்ப்பணிச்சிருக்கோம். எங்கள் லைஃப் லைஃப் டைமே வந்து இதுங்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் விரதம் இருந்த முறை, நாங்கள் பூஜை செய்த முறைகள், இது எல்லாமே வந்து இவங்களை வந்து நம்ம வசியம் பண்ணுறதுக்காகவும் இவங்களை வந்து நம்ம பழக்கப்படுத்துறதுக்காகவும். ஸோ இப்போ வசியம் பண்ணிட்டோம். வசியம் ஆனதுக்கப்புறம் நம்ம யாருக்கு என்ன பிரச்சனை பண்ணோம், இல்லை நம்ம என்ன கட்டளை இடுறோமோ அந்த கட்டளை போய் செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ அதுதான்
என் கூட ஒரு ரெண்டு நாள் அனுப்புங்களேன், என்ன பண்றது?
இது எப்படி உங்க கூட எப்படி அனுப்ப முடியும்?
இல்ல ஒரு இவருக்கு பாதுகாப்பா இரு அப்படின்ட்டு சொல்லி நீங்க சொன்னா கேட்கும்ல.
அப்படி அப்படி அனுப்ப முடியாது. அதாவது இது இது நம்ம பண்ணணும்னா ஒரு சம்மந்தப்பட்டவங்களோட ஃபோட்டோ வச்சு மூணு நைட்டு பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்ணி தான் சம்மந்தப்பட்ட ஆளுகிட்ட நம்ம ஏவல், இதுக்கு பேர் ஏவல், ரத்த காவு கொடுப்போம், கடாபலி கொடுக்கணும்.
என்ன மாதிரி பூஜை என்ன மாதிரி பூஜை பண்ணுவீங்க?
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணாதான் அது, அதாவது அதை சந்தோஷப்படுத்தினாதான் அதோட வேலையை அது செய்யும்.
இப்போ இது சந்தோஷப்படுத்துனா நீங்க சொல்ற வேலைலாம் செய்யுது. ஒருவேளை நீங்க சந்தோஷப்படுத்தாம அது கோபத்துல இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்?
அதை கோவப்படுத்தணும்னா, அதாவது இது வந்து நல்லதும் செய்யும், சந்தோஷமா இருந்தால் நல்லது செய்யும். ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு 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 திருத்துறாங்க, ஒரு பேப்பர் திருத்துறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து நல்ல மூடில் இருந்தாங்கன்னா அவர்கிட்ட வேணா நல்லா இருக்கீங்களா, ஆ நல்லா இருக்கேன் தம்பி, நீ நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க. இதே அவர் வந்து வீட்டில் சண்டையோ இல்லை ஏதோ ஒரு கடைக்காரர்கிட்ட பிரச்சனையோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு, என்னன்னா நல்லா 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 நீ என்ன பண்ண போற, அதாவது ஒரே ஆள் தான், நம்ம கேட்கும்போது வர வார்த்தை அவர் மைண்டை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும்.
இப்ப நாக்கு கூட பெரல வச்சிரும்.
ஆமாம், அந்த மாதிரி.
இப்போ வந்து இந்த இடத்துல பார்க்கும்போதே மண்டவோடு இருக்கு, அப்புறம் இன்னொரு காளி சிலை வந்து வச்சிருக்கீங்க, சிவலிங்கம் வச்சிருக்கீங்க. ஒரு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதமா இருந்துட்டு இருக்குல்ல. இப்போ நீங்க உங்களோட வந்து கருங்குட்டி தான் ஸ்பெஷல்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இங்க பார்க்கும்போது நிறைய இருக்கு.
ஐயா, அதாவது இப்போ நம்ம கிட்ட ஒரு பிரச்சனைன்னு வராங்கன்னு வைங்களேன். இப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்கு வருவாங்க, லவ் மேட்ருக்கு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலசாமி வீட்டுக்குள்ளே இல்லைன்னு வருவாங்க. என் புருஷன் வந்து ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கான், இல்லை என் புருஷன் வந்து நான் பே சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேன், என் பொண்டாட்டி என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, என் மாமியார் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, என் மருமகன் என் பேச்சை கேட்க மாட்டேன்றா, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ வந்து என் கம்பெனி நல்லா போய்கிட்டு இருந்துச்சுயா, அந்த கம்பெனி லாஸ் ஆயிடுச்சியா, நிறைய பிரச்சனை இப்படி போய்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வராங்கன்னு வைங்களேன். இதில் வந்து எந்திரம் எந்திரம் எழுதி அவங்களுக்கான பூஜை பண்ணுவோம். அந்த எந்திரம் எழுதி பண்ணும்போது அவங்கவுங்க குலசாமியோட எந்திரம் எழுதுவோம். அந்த எந்திரம் எழுதி அந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்த பண்ணுவோம். நல்ல விஷயம் பண்ணுறது இந்த கடவுள்கள், இவங்கெல்லாம் வந்து க கடவுள்கள், இவங்களை வச்சு நம்ம அந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணுறோம். நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சிலரை வந்து நம்ம பழி வாங்கணும், ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்றதுக்கு இவங்க.
இப்போ கடவுளை வச்சு நல்லது பண்றீங்க, கருங்குட்டியை வச்சு கெட்டது பண்றீங்க. இப்போ நீங்க க கருங்குட்டியை வச்சு கெட்டது பண்ணும்போது இந்த கடவுள்கள் வந்து உங்களை அட்டாக் பண்ண மாட்டாங்க.
அது வேற ட்ராக், இது வேற ட்ராக் தானே.
இல்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
அது எந்திர பூஜை, இது ஏவல் பூஜை.
ம்.
ஏவல் பூஜை வேற, எந்திர பூஜை வேற.
இப்போ வந்து நீங்க வந்து இந்த கருங்குட்டியை வந்து
நம்ம பிரியாணி வாங்குறோம்யா, வெறும் பிரியாணி மட்டும் சாப்பிட்டு வந்தால் போதும். நம்ம எதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குறோம்? நீ பிரியாணி தான் சாப்பிடணும், நான் பிரியாணி கடை தான் வச்சிருக்கேன், சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்க மாட்டேன்னு எந்த கடைக்காரங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ இது உங்களுக்கு நல்லது பண்ணணும்னா இது ஒரு பக்கம். ஒருத்தவங்களை அழிக்கணும், ஒருத்தவங்களுக்கு வந்து அழிக்கணும் மீன்ஸ் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது வந்து இதை வச்சு பண்றது.
இப்போ வந்து நான் இங்க வந்தேன்னா, இப்போ ஒரு சாமியை வந்து பார்க்க வரோம், சாமியாரை பார்க்க வரோம்னா அந்த இடத்துல வந்து கற்பூரம், ஊதுபத்தி, கரு திருநீர் இதெல்லாம் இருக்கிறது விஷயம். இதுல ரொம்ப நேரமா அந்த டேபிள்ல வந்து இருந்துட்டு இருக்கு.
இது வந்து அதுதான் ஐயா, கருங்குட்டிக்கு கருங்குட்டிக்கு மதுரை வீரனுக்கு, காளிக்கு எல்லாத்துக்குமே படையல் போடும்போது கண்டிப்பா வந்து சரக்கு சுருட்டு கண்டிப்பா வைப்போம்.
நீங்க குடிக்கிறதுக்கா இல்லை அந்த கருங்குட்டி குடிக்கிறதுக்கா? இல்ல வச்சிருக்கீங்க, ஒருவேளை நீங்க குடிக்கிறதுக்கு வச்சிருக்கீங்களோ?
ஸோ அந்த இதுதான் இப்போ பௌர்ணமி பூஜை பண்ணோம், அதை பண்ணிட்டு அங்கே வச்சிருக்கிறது படையல் ப- படையல் படையல் போடுறது, படையலுக்காக போடுறது.
இல்ல உங்க டேபிள்லயே இருக்கோ நான் என்ன நினைச்சேன், ஒருவேளை ஒரு குடி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வச்சுக்குவாரோ அப்படின்னு நினைச்சேன் நான். ஓ, இப்போ வந்து நீங்க வந்து இந்த கருங்குட்டியை வச்சு நிறைய ஏவல் விஷயம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. போய் ஏவுறது, ஒருத்தவங்களுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்றீங்க. இந்த சூனியம் அப்படின்னா என்ன? சூனியம், ஒருத்தவங்களை வந்து சூனியத்தை வச்சு அவங்கள வந்து நீங்க என்ன பண்ண முடியும்?
இப்ப நல்ல இப்ப உங்க முகத்தை பார்த்தா ஒரு நல்ல லட்சுமி கடாட்சமா இருக்குல்ல, ஒரு நல்ல கலையா இருக்குல்ல. அவர் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, என்னடா சூனியம் பிடிச்ச மாதிரியே மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு சூனியம்னு வைக்கும் போதே அந்த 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 நபரோட முகம் வந்து ஃபர்ஸ்ட் மாறும். ஒரு தூங்கு மூஞ்சி மாதிரியே இருக்கும். ஆஹ் சொல்லுவாங்கல்ல, சி இந்த மூஞ்ச பார்த்துட்டு போனா விளங்கவே விளங்காது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம முகம் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் கலை இல்லாமல் போயிடுவான், சாப்பாடு இறங்காது, அவன் அதாவது ஆஹ் நிம்மதியாக தூங்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். அது சூனியம். இன்னொன்று ஏவல். ஏவல்ன்றது பார்த்தீங்கன்னா அவனுக்கு அப்பப்போ அடிபடும், கீழே விழுந்து விழுந்துச்சு வருவான், ஆஹ் ஏதாவது ஒரு சட்ட சிக்கலில் மாட்டுவான். சும்மா எல்லாருமே ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு போடாமல் போகிற கூட முன்னாடி போவாங்க, விட்டுருவாங்க. இவன் ஹெல்மெட்டு போட்டு போனால் கூட அவனை பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அது ஏவல் பிரச்சனை அந்த மாதிரி நிறைய இருக்கும். நல்லா போய்கிட்டே இருப்பான். ரோடு ஃபுல்லாக அமாவாசைக்கு பூசணிக்காய் உடச்சி வச்சிருப்பாங்க. எவனுமே அதில் விழுவ மாட்டான், இவன் மட்டும் அந்த பூசணிக்காய் மேலே ஏற்றி கீழே விழுவான். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நடக்கும்.
இப்போ இந்த மைய மைய தடவுறது, ஒருத்தவங்களை வந்து வசியம் பண்றது அப்படின்னா
அது ஏவல். வசியமை அது வந்து ஏன் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணுறீங்களா?
இல்ல அந்த போன இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்லைங்க, அந்த மைய பத்தி சொல்லுங்க.
இல்லை, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவேன், அப்பதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல சொல்லுங்க. இல்ல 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 ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ட்ரை பண்ண கிடைக்கல, ட்ரை பண்ண.
இல்லை இல்லையா, கிடைக்கலையா? கிடைக்கல, இன்னும் கிடைக்கல. ஆஹ் இப்போ அந்த மையை நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அவங்க எந்த பொண்ணுனே இன்னும் கண்டுபிடிக்கல.
அந்த பொண்ணு என் கூடயே வந்துருமா?
அப்புறம் எப்படி வரும்?
இல்ல ஒருவேளை நான் ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா இப்ப நான் அந்த மை தடனா கூட வந்துருமா?
நீங்க வந்து ஒரு பொண்ணை ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றீங்க, இல்ல இந்த பொண்ணு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், என் கிட்ட இருக்கிற மை அந்த மையை எடுத்து புருவத்துலேயும் நெத்திலையும் வச்சுட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் முகத்தை பார்க்குற அந்த பொண்ணு, நம்ம யாருக்காக வசியம் யார் வசியமாகவும் பண்ணுறோமோ அந்த பொண்ணு வந்து நார்மலாக அவங்கள பார்த்தா கூட ஏ என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குற பொண்ணு ஃபஸ்ட்டு வந்து என்ன இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்களே அப்படின்னு ஃபஸ்ட்டு பேச்சு கொடுக்கும். நல்லா இருக்கீங்களானோ, உங்கள் பேர் என்னன்னு, அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர் என்னன்னு, ஸோ வாட்ஸ்அப்பில் வரலாமான்னு கேட்கும். ஃபஸ்ட்டு ஹாய் மெசேஜ் வரும், அப்புறம் I love you message வரும். ஸோ இது எல்லாமே
அப்போ சிங்கிள் சிங்கிளா இருக்க பசங்களுக்குலாம் வந்து நீங்க வந்து இந்த மை கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சிங்கிளாக இருக்கிற பசங்களுக்கும் இந்த my work out ஆகும். லவ் பண்ணி பிரேக்கப் ஆனவங்களுக்கும் இந்த லவ் இந்த my work out ஆகும். புருஷன் பொண்டாட்டியாக இருந்து அவங்களுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சவங்களுக்கும் இந்த my work out ஆகும்.
இப்போ வந்து இப்போ காதல் விஷயத்துல வந்து நீங்க ஒரு மைய வச்சு வசியம் பண்றதுன்னு சொல்றீங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், இல்ல காதலுக்கு மட்டும் தான் அதிகமா வருது. உங்களுக்கு யார் அதிகமா வராங்க உங்ககிட்ட? காதல் வருதா இல்ல கள்ளக்காதல் வருதா?
ஐயா கள்ளக்காதலுக்கு நம்ம சப்போர்ட்டே பண்றது இல்லை.
இல்ல உங்ககிட்ட வருவாங்கல்ல, பிரச்சனைன்னு வருவாங்கல்ல, ம் அதுல ஒரு கேஸ் சொல்ல முடியுமா?
வருவாங்க, ஐயோ நிறைய பேர் வருவாங்க. அது அதுக்கு அதுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றது இல்லை, அதை பத்தி நம்ம பேசுறது இல்லை, அதை நம்ம செய்யறது இல்லைன்னு சொல்லிடுது. இப்போ வந்து ஐயா நான் வந்து ஆறு வருஷமா லவ் பண்ணேன் ஐயா, நாங்கள் கணவன் மனைவியாவே வாழ்ந்தோம் ஐயா, ஆனா திடீர்னு என்னை விட்டு போயிட்டாயா அப்படின்னு வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த மை கொடுப்போம், அவங்களுக்கும் எந்திர பூஜை இதெல்லாம் பண்ணுவோம். அதாவது மையில ஒர்க் அவுட் ஆயிரும் ninety percent. Suppose work out ஆகலை அப்படின்னா இந்த எந்திரம் வச்சு பூஜை பண்ணுவோம். ஸோ அது வந்து என்னன்னா, இந்த மையை வச்சா கண்டிப்பா பிரிஞ்சு போன கணவனோ மனைவியோ கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அந்த மையை உட்கார வைக்கும். அதுதான் நம்மளோட மைக்கு ஸ்பெஷல்.
இப்போ ஒருத்தவங்களோட பிரச்சனைகள் பத்தி எல்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து பொதுவாகவே பின்னாடி நடக்க போறதை முன்னாடி கணிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுவீங்களா?
இல்லை அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லாஸ்ட்டுக்குள்ள கண்டிப்பாக வந்து கொத்து கொத்தா இப்போ சுனாமி வந்துச்சு, இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்குள்ள நிறைய பேர் மரணம் ஆவாங்க, அடிபடுவாங்க, பிரச்சனை வரும், இயற்கை சீற்றங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நடந்தது தான் திருவண்ணாமலை மலைச்சரிவு, அதுக்கப்புறம் நடந்தது தான் இப்போ போர் போர் நடந்துச்சுல, அதுக்கப்புறம் நடந்தது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இப்போ ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, ஸோ இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்துட்டு தான் இருக்குது.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல முடியுமா?
இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும்.
என்ன மாதிரியான ஆபத்துகள் வரும்?
ஆனால் இப்போதைக்கு அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா நிறைய நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி அரசியலில் கூட வந்து விஜயால ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்னு நான் சொல்லியிருக்கேன். அது ரிசல்ட் வரும்போது நம்ம அதை பற்றி பார்ப்போம்.
இப்போ விஜயால ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றீங்க. தெளிவா நீங்க சொல்லணும். இப்போ விஜய் வந்து முதலமைச்சரா தமிழ்நாட்டுல ஆவாருன்றீங்களா?
முதலமைச்சராக ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் எதிர்கட்சியாக வந்து உட்காருவார், தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். அவர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அதை பற்றி யோசிக்கிறாங்க. நான் தான் முதல் முதல்ல வந்து விஜயால தமிழ்நாட்டில் ஒரு விஜய அரசியலுக்கு வருவாருன்னு சொன்னது நான் தான். அந்த வீடியோவும் இருக்கு. அதே மாதிரி விஜயால ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்னு சொன்னதும் நான் தான். இன்னைக்கு மாநாட்டில் வந்து அவரோட இது வந்து காமிச்சாரு, பவர் காமிச்சாரு. இப்போ கூட மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மாநாடு வச்சாரு. அந்த மாநாட்டிலையும் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காரு. ஸோ மக்களோட எதிர்பார்ப்பு விஜய் பக்கம் திரும்பி இருக்கு. தமிழக அரசியலில் கண்டிப்பாக விஜயால ஒரு மாற்றம் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். அது கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ வந்து அரசியல்ல வந்து விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படும், விஜயால ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து சமீபமா வந்து நிறைய பேர் வந்து தற்கொலை செய்து கொண்ட விஷயங்கள் வந்து செய்திகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து ரிதன்யா அப்படின்றவங்க வந்து திருப்பூர்ல தற்கொலை செஞ்சு இறந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தற்கொலையில இறந்துகிட்டவங்கள அவங்க இந்த ஆத்மாக்கள் கிட்ட நீங்க பேச முடியும்?
இல்லை, அது வேற. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குறி சொல்றது அது ஒரு செக்ஷனு, ஜாதகம் பார்க்கறது அது ஒரு செக்ஷனு, இறந்த ஆன்மாக்கள் கூட பேசுறது அது ஒரு செக்ஷன். இப்போ வந்து நம்ம வந்து எப்படின்னா, இப்போ ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறோம். அவரை போய் பார்த்துட்டு, நீங்கள் தான் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்கல்ல, எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு என்ன பண்ணுவார், பத்து விதமான மருந்து எடுத்து சொருவி அனுப்பி விட்டுருவார். போகணும். என்கிட்ட வந்தால் உனக்கு தலைவலியா என்கிட்ட சொல்லு, தலைவலினா அதுக்கு உண்டான மருந்து கொடுப்பேன், வயிறு வலினா அது அப்படிதான். இங்கே உங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் இங்கே தீர்வு கொடுப்பேன். அது சத்தியமாக உண்மை.
இப்போ வந்து ஆத்மா கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்க நீங்க.
அது வேற.
கருங்குட்டியை வச்சு என்னதான் பண்ணுவீங்க?
அதான் சொல்லிட்டேனே, ஒருத்தரால நமக்கு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணலாம், ஏவி விட்டு அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணலாம்.
கருங்குட்டியை வச்சு நீங்க ஏவி விட்டு அதை இது பண்ணுவீங்க. இப்போ இங்க வந்து இப்போ நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் வச்சுட்டு இருக்கீங்க. இங்க ஏதாவது எங்களுக்கு லைவா செஞ்சு காட்ட முடியும்?
இப்போ என்ன என்ன டெஸ்ட் பண்றீங்களா இல்ல ஆசைப்பட்டு கேட்குறீங்களா? எனக்கு அது மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல தெரிஞ்சுக்கலாம், டெஸ்ட் பண்ணலாம். இல்ல இல்ல தெ தெரிஞ்சுக்கலாம், இவர் பண்றாரு இந்த மாதிரி அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்னு நான் கேட்கிறேன். டெஸ்ட் பண்ணலாம் அவங்க.
சரி, நான் செஞ்சு காட்டுறேன். என்ன செய்யணும்?
இல்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு நீங்க பண்ணி காட்டுங்க. கற்பூரத்தை வந்து தன்னால எரிய வைப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கும் போது நீங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி பண்ண வைப்பீங்க? பண்ணி காட்டுங்க.
அது வரைக்கும் பாருங்க, கற்பூரம் கற்பூரம் ஒன்று இருந்து உங்க கையாலே எடுங்க.
இப்போ இந்த வத்திப்பெட்டி எங்கேயுமே இருக்கக்கூடாது.
இல்லை, எதுவுமே இல்லை, என் கையிலும் ஒன்றும் இல்லை.
காலையில் பா பாதத்துல வச்சா அது அந்த பவர்ல எரியுமா?
அதுதான் இங்க இங்க கடவுள் இருக்குதுன்றது இதுதான் பவர்.
இப்போ வந்து நீங்க கற்பூரம் வச்சு எரிஞ்சுது, அதை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம், கேமராவிலையும் அது ரெக்கார்ட் ஆகிருக்கு.
ம்,
இப்போ நான் வந்து இந்த கற்பூரத்தை அங்கே வச்சா எரியுமா?
வச்சு பாருங்க. நான் சொல்றதை மட்டும்தான் இந்த இடத்துல கேட்போம். நான் என்ன வச்சு பாருங்க, அதை நான் ஏன் சொல்லணும்?
இப்போ நான் வச்சா எரியுமா எரியாது?
எங்க வேணா வைங்க, எங்க வேணா வைங்க, வைங்க, எங்க வேணா வைங்க, நடுவுலயே வைங்க, மேலே வைங்க, எங்க வேணா வைங்க, எரியாது.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு இங்க காலுக்கு அடியில வச்சீங்க கற்பூரத்தை, அது எரிஞ்சுது. நானும் அதே இதில் தான் வைக்கிறேன், ஏன் எரியல?
அதுதானங்க பவரு, அதுதானே மாந்திரிகம். அந்த மாந்திரிகம் பேச்சு நம்ம பண்ணியிருக்கோம். நீங்க வச்சா எப்படி எரியும்?
இப்போ வந்து இந்த மாதிரி ஓகே, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வராங்க, அவங்களாம் முகத்தை பார்த்து இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா?
நீங்க கேட்டீங்கன்னா உங்களால ஏதாவது செய்ய முடியுமா, செஞ்சு காட்ட முடியுமான்னு கேட்டீங்கல்ல, அதுக்குண்டான பதில் தான் இது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க பண்ற வேலை. நம்ம வந்து வெறும் கற்பூரத்தை மட்டும் வச்சா வந்து கொளுத்தி விடுவாங்க. இப்போ நான் சொன்னல, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டை தட்டி விட்டுருவாங்க. நல்ல பசியில இருக்கும்போது ஒருத்தவங்க சாப்பாடு கிடைக்கணும்னா அந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ எல்லா விஷயமும் வந்து இந்த குட்டி சாத்தானால பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து இதுவரை யாரையும் கெடுக்கிறதுக்காக பண்ணதில்லை. ஒருத்தவங்க வாழ வைக்கிறதுக்காக தான் இவங்களை அனுப்பி ஒரு சில நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆக்சிடென்ட் பண்றது, இல்லை ஒருத்தவங்களை போயிட்டு அட்டாக் பண்ற மாதிரி பண்றது, அதெல்லாம் பண்ண
அப்படிலாம் பண்ணலாம், இதை வச்சு அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் நம்ம அந்த வேலையை செய்யறது இல்லை. நம்ம வந்து ஒருத்தவங்களை காப்பாத்துறதுக்கு அதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த குட்டியை வச்சு அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் மீறி ஒரு சிலருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்போது முள்ள முள்ளால தான் எடுக்கணும் போது அதுக்கும் தேவைப்பட்டால் பயன்படுத்துவோம்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதில்.
நன்றி.